Kalyani,
வாங்க மாமி,
என்ன பண்ணிட்டு இருக்க?
ரசம் கொதிக்க வச்சுட்டு இருக்கேன்.
ஏண்டிமா, அந்த ரசத்துல கொஞ்சம் கொத்தமல்லியை போடு, வாசனையா இருக்கும்.
ம், இறக்கி வச்சுட்டு போடுவேன்.
கல்யாண கேசட் பார்த்தேன், பிரமாதமா இருக்கு, ரொம்பவே அழகா இருக்குடி நீ. எங்க காலத்துல இந்த வீடியோ கிடியோ எல்லாம் கிடையாது, வெறும் போட்டோ தான். நீ பார்க்கணுங்கிறதுக்காகவே எங்க கல்யாண ஆல்பம் எடுத்துட்டு வந்திருக்கேன், பாரு. பார்த்துட்டு மாமி நீங்களானே ஆச்சரியப்பட்டு போயிடுவ, அவ்வளவு அழகா இருப்பேன். அப்போ அப்போ
ஆமா, ரொம்ப அழகா இருக்கீங்க.
அது என்னோட அக்கா.
ஓ, இது யார் மாமி இவ்வளோ சுமாரா?
ஐயோ, அது நான் தாண்டிமா.
சும்மா சும்மா சொன்னேன்.
என்னடிமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமோ?
ம், கேளுங்க.
உன் கல்யாண கேசட்ல ஒரு சமாச்சாரம் எனக்கு புரியவே இல்லை. முகூர்த்தத்துல உன் ஆத்துக்காரர் உன் கழுத்துல ரெண்டு முடிச்சு தான் போடுறார், மூணாவது முடிச்சு போடவே இல்லை. சரி, நான் தான் சரியா கவனிக்கலையோன்னு கேசட்டை ரீவைண்ட் பண்ணி பண்ணி பாக்குறேன், கண்ணுல விளக்கண்ணைய விட்டுட்டு பாக்குறேன், அப்பவும் உன் ஆத்துக்காரர் இந்த மூணாவது முடிச்சு போடல. ஏண்டிமா, நீ கவனிச்சியோ?
ம், நீங்கள் சொல்கிறது சரிதான். அவர் எனக்கு கட்டின தாலியில் மூணாவது முடிச்சு போடல.
ஏண்டி போடல?
நான் தான் மாமி போட வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
நோக்கின பைத்தியமா? தாலி கயிறுனா அதுல மூணு முடிச்சுதான் போடணும், அதுதான் ஐதீகம். ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கோ, தப்பு இல்ல, வேண்டாங்கல. சம்பிரதாயமா வழி வழியா வர வழக்கத்தை யாராவது தடுப்பாளோ?
மாமி, அந்த மூணாவது முடிச்ச நான் ஏன் போட வேண்டாம்னு சொன்னேன்னு தெரியுமா? முதல் ரெண்டு முடிச்ச புருஷன் போட்டா மூணாவது முடிச்ச நாத்தனார் போடணும்னு சொல்லுவாங்க. அவர் கூட பிறந்தவங்க நாலு பேரு. அந்த நாலு நாத்தனாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா முடிய வேண்டிய முடிச்சு மாமி அந்த பவித்திரமான மூணாவது முடிச்சு. நாத்தனார் இல்லாதவங்கள விடுங்க, ஒண்ணுக்கு நாலு நாத்தனார் இருக்கும்போது அது அவங்க தான் முடியணும் மாமி. ஆனா என்னோட கல்யாணம் தவிர்க்க முடியாத காரணத்தினால ஒரு ரகசிய கல்யாணமா நடந்து முடிஞ்சிருச்சு.
என் மாமனார், மாமியார், நாத்தனார் யாருமே வர முடியாத ஒரு நிர்பந்த கல்யாணம். அதுக்காக அந்த நாத்தனார் முடிச்ச இக்னோர் பண்ண என்னால முடியல. இப்ப பாருங்க, எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அந்த குடும்பத்துக்கு நான் ஒருத்தி இருக்கேன்றதே தெரியாது. அவர் ஆசைப்படி வெயிட் பண்றேன் அந்த குடும்பத்துல ஒருத்தியா சேர. என்னோட சேர்ந்து என் தாலி கயித்துல இருக்கிற அந்த மூணாவது முடிச்ச வெயிட் பண்ணுது. லைஃப்ல எது எதுக்கும் வெயிட் பண்றோம் மாமி. பஸ்ஸுக்காக வெயிட் பண்றோம், காலேஜ் சீட்டுக்காக வெயிட் பண்றோம், முறையா அவங்க போட வேண்டிய முடிச்சுக்காக கொஞ்ச காலம் வெயிட் பண்ணா நான் குறைஞ்சு போயிட மாட்டேன்னு என் மனசுக்கு தோணுச்சு. வெயிட் பண்றேன்.
கல்யாணி, கழுத்துல தாலி ஏறினதுமே மாமனார் மாமியார் நாத்தனார் இவ எல்லாரையுமே வேத்து மனுஷாலா பாவிச்சு புருஷனை தன் கைக்குள்ள போட்டுண்டு தனி கொடுத்தனோ அது இதுன்னு போற இந்த காலத்துல நாத்தனார் போட வேண்டிய அந்த மூணாவது முடிச்சுக்காக இத்தனை வருஷம் அன்பா பொறுமையா நீ காத்துட்டு இருக்க. கல்யாணி, நீ நீ வித்தியாசமானவதான், வணங்கப்பட வேண்டியவதான்.
ஐயோ.
வணக்கம்.
யார் நீங்க?
நான் தான் மேரேஜ் பிரேக்கர் மேகநாதன்.
ஐயோ, மேரேஜ் பிரேக்கர் இல்லைங்க, மேரேஜ் புரோக்கர். உட்காருங்க. பாபா வர சொன்னாரா?
ஆமா.
பாபா
என்னையா?
இங்க வாங்க, நல்ல செய்தி, இங்க வாங்க.
வணக்கம், உட்காருங்க. கண்ணையா நாயுடு மேரேஜ் புரோக்கர், ரொம்ப ராசியானவர்.
ஆ ஆ
நான் தான் வர சொன்னேன்.
வாங்க பாபா. எனக்கு வயசு நாற்பத்தொம்பது தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன கல்யாணத்துக்கு அவசரம்? செட்டில் ஆகலையே பாபா.
பிச்சு போடுவார் ராஸ்கல். இந்த வயசுல உனக்கு கல்யாணம் வேற கேக்குதா? அம்மா அலமு,
என்னங்க
நம்ம கௌரி ஜாதகம் எடுத்துட்டோமா, சீக்கிரம் வா.
இது வந்துட்டேங்க.
ஓ, கௌரிக்கா? கரெக்டு, மூத்தவங்களுக்கு பார்க்க ஆரம்பிச்சானே அடுத்தடுத்து மற்றவங்களுக்கெல்லாம் பார்க்க முடியும்.
அண்ணையா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நல்ல நாள், கல்யாண பேச்செல்லாம் ஆரம்பிக்கலான்னு நான் தான் சொன்னேன்.
ஆ அது சரி.
உன் கையில கொடுமா.
இந்தாங்க கௌரி ஜாதகம்.
எந்த ஒரு நல்ல காரியத்தையும் காலாகாலத்துல நடத்திடணும். என்னை பொறுத்த வரைக்கும் தள்ளி போட்ட நல்ல காரியம் தட்டி போன காரியமா போயிடும். சூர்யா எங்கம்மா?
சூர்யா, சூர்யா.
கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாப்பா, உட்கார். நல்ல விஷயம், கல்யாண புரோக்கர் நம்ம கௌரிக்கு ஒரு நல்ல வரனா பார்க்க சொன்னேன், அதான் வந்திருக்கார். சொல்லுங்க.
கை நீட்டி கௌரி ஜாதகத்தை வாங்குற நேரம் கைவசம் என்கிட்ட ஒரு நல்ல ஜாதகம் இருக்கு. பையன் அமெரிக்க எம்பசியில் ஒர்க் பண்றான், நல்லா சம்பாதிக்கிறான், ஆளும் நல்லா இருப்பான், நல்ல குடும்பம், முக்கியமா உங்க ஜாதி தான்.
அப்படியா? ஏண்டி இதே பார்த்துடலாம்ல?
என்னப்பா
ஆமாப்பா, நல்ல இடம்னு சொல்கிறாரு, பார்த்துடலாம்ப்பா.
ஆனா ஒரு நிபந்தனை.
என்ன நிபந்தனை?
பையனுக்கு மல்லிகான்னு ஒரு தங்க இருக்கா, கிராஜுவேட். ஆனா பார்க்க ரொம்ப லட்சணமா இருப்பா. அவங்க பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுக்கிறதுல அவங்க ரொம்ப தீர்மானமா இருக்காங்க.
ஏண்டி இந்த இடத்தையும் பார்த்துடலாமே, நல்ல விஷயம் தானே.
ஆமா, ஒரே பந்தல்ல ரெண்டு கிலோ முடிச்சிடலாம்ல, செலவு மிச்சம்.
நல்ல ஐடியா தான். அப்ப சரி, பேசி முடிச்சிருங்க.
ஆ
சூர்யா, உன்னதான்பா பேசி முடிச்சிட சொல்லுவ.
இந்த இடம் வேண்டாம்ப்பா.
ஏப்பா வேண்டாம்?
இந்த பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதுல பல சிக்கலுங்க இருக்குப்பா.
என்னடா புரியாத பையனா இருக்கு, இதுல என்ன சிக்கல் இருக்கு? நம்ம வீட்டு பொண்ணு அங்க போய் வாழ போறா, அந்த வீட்டு பொண்ணு இங்க வந்து வாழ போறா. எக்ஸ்சேஞ்ச் தானே, that's all.
இப்படிதான்ப்பா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். இவன் இவன் ஒய்ஃப் இங்கே திட்டினான்னு வைங்க, இவன் பிரதர் இல்லா இவன் தங்கச்சி அங்கே திட்டுவான். அதே மாதிரி அவன் அவன் ஒய்ஃப் அங்கே அடிச்சான்னு வைங்க, இவன் ஒய்ஃபை இங்கே அடிப்பான்.
ஏன்டா எல்லாமே நெகட்டிவா திங்க் பண்ற? கொஞ்சம் பாசிட்டிவா திங்க் பண்ணிப்பாரு. இங்க நீ உன் பொண்டாட்டி கொஞ்ச நேரம் வச்சுக்கோ, அதே மாதிரி உன் தங்கச்சி அவன் கொஞ்சம் போறான், உன் தங்கச்சி அவன் ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுத்தா நீ இங்க அவனுடைய தங்கச்சி அதான் உன் பொண்டாட்டிக்கு ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுக்குற. இப்படியும் நினைக்கலாம் இல்லையா?
சரி, இதெல்லாம் உன் காலம்ப்பா. இப்போ எல்லாம் ஃபாஸ்ட், எல்லாம் டக்குன்னு ஒரு விவாகரத்து கோர்ட்டுன்னு போயிடுறாங்க. இப்போ அவன் அந்த ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டான், அங்கே மன நிம்மதியே இல்லை. இப்போ கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். எத்திராஜ் நாயுடு குடும்பத்தில் கோர்ட்டு விவாகரத்து இதெல்லாம் வரலாமாப்பா? எத்திராஜ் நாயுடு எவ்வளோ கௌரவமானவர். இல்லை என் தங்கச்சி கௌரிக்கு தான் வேற இடமே கிடைக்காதா? நீங்கள் என்னை கூப்பிட்டு கேட்டீங்களேன்னு என் அபிப்பிராயத்தை சொன்னேன். முடிவெடுக்க வேண்டியது உங்கள் இஷ்டம்.
புரோக்கரே வந்துட்டீங்க, காஃபி குடிச்சிங்க.
ஆ
இந்த வாரம் வேண்டாம், என் பொண்ணுக்கு வேற ஏதாவது நல்ல வரனா பாருங்க.
சரி.
அப்பா, நம்ம குடும்ப கௌரவத்தையும் காப்பாற்றிட்டீங்கப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அப்பாடா,
என்னங்க ரொம்ப டயர்டா வரீங்க? அவ்வளோ பேஷண்டா?
பேஷண்ட்டு வருவாங்க வருவாங்கன்னு காத்திருந்து காத்திருந்தே டயர்ட் ஆயிட்டேன். அங்கே உட்காந்துக்கிட்டு வெட்டியாக பொழுத போக்குவானேன்னு இங்கே வந்துட்டேன்.
உங்களை எல்லாரும் இஎன்டி டாக்டர்னு சொல்றாங்க.
ஏன்
ம், ஈய ஓட்டிக்கிட்டு அடிக்கடி டீயை குடிக்கிறதுனால இ அட் டி.
எனக்கு வேற விரோதிகளே வேணாம், நீ ஒத்தியே போதும். பக்கத்து வீட்டு பசங்கள்ட்ட நீ தான் சொல்லியிருக்கிறியா, அவங்க கண்ணாமூச்சி விளையாடும் போது யாருமே பார்க்காத இடத்துல ஒளிஞ்சுக்கணும்னா டாக்டர் கிளினிக்கு போ அப்படிங்கிறாங்க.
ஆமா, எங்க நம்ம வாரிசு பாலிசி பாபு?
ஆமா, அவனும் அவன் பாலிசியும். அவனுக்கு முதல்ல ஒரு கால் கட்டு போடணும்.
ம்?
கால் கட்டு போட்டால் மட்டும் பாலிசி பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆயிடுமா?
பத்தியா, அவனுக்கே நம்பிக்கை இல்லை, நீ ஏன் கஷ்டப்படுற?
அவனுக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுதுங்க.
பைத்தியம், விலைவாசியும் வயசும் என்னைக்காவது குறைஞ்சுக்கிட்டே போனதா கேள்விப்பட்டிருக்கிறியா? அது ஏறிக்கிட்டே தான் போகும்.
என்னங்க, நமக்கும் அலமேலம்மா குடும்பத்துக்கும் நல்ல பழக்கம் இருக்கு. நீங்களும் நாயுடுவும் எப்படி?
எப்படின்னா பயங்கர சண்டைங்கிறியா?
ஆஹா, பயங்கர க்ளோஸ்.
ஐயோ, நீயே கண்ணு வச்சிருவ போல இருக்க.
அவங்க வீட்டுல நாலு பொண்ணு இருக்கு. அதுல ஒரு பொண்ணை நம்ம வீட்டுக்கு கேளுங்களேன்.
நீ சொல்றது நல்லா இருக்குதா? என்னவோ நாயுடு நாலு லட்சுமி வெடி வச்சிட்டு இருக்கிற மாதிரியும் நான் போய் நாயுடு நாயுடு எனக்கு ஒரு லட்சுமி வெடி கொடுங்க அப்படின்னு கேட்கணுங்கிற மாதிரி சொல்ற. அவர் பெற்றிருக்கிறதுனாலும் மகாலட்சுமி.
அதில் ஒரு மகாலட்சுமியை இந்த மகாவிஷ்ணு கேட்கலாம்ல?
ஆ, நெத்தியில நாமத்தை போட்டுக்கிட்டா மனசுல மகாவிஷ்ணு நினைப்பா?
என்னங்க, அந்த குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணை நம்ம மருமகளை ஆக்கிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அவங்க வீட்டு மூத்த பொண்ணுக்கு இந்நேரம் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணும் நல்ல வேலைக்கு போறா.
அப்பா அப்பா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஆயுசு பூரா பாலிசி பாலிசின்னு அலையவே வேணாம்ப்பா.
பாத்தியா, பொண்டாட்டி சம்பாத்தியத்திலே குடுத்தனம் நடத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
என்னங்க, அந்த பொண்ணு ரொம்ப அழகு. நம்ம பையன் பாபுவுக்கு நல்ல மேட்ச்.
அந்த பொண்ணு நல்ல அழகுங்கிற, அப்புறம் எப்படி இவனுக்கு மேட்ச்? தெரியாம தான் கேட்கிறேன். நீ உன் பையனுக்கு பொண்டாட்டி தேடுறியா இல்லை உன் புடவைக்கு மேட்சிங்கா பிளவுஸ் தேடுறியா?
இத பாருங்க, இனிமே தனியா வீட்டு வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது. எனக்கும் கூட மாட ஒத்தாசை பண்றதுக்கு ஒரு பொண்ணு வேண்டாமா?
அதானே பார்த்தேன், எந்த அம்மாவும் பிள்ளைக்கு பொண்டாட்டி தேடுறது இல்லை, தனக்கு கிச்சன்ல ஒரு அசிஸ்டன்ட் தேவை, அதுக்கு தான் பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. வந்தவளும் நாலு நாள் அசிஸ்டண்டா இருக்கிறா, அஞ்சாவது நாள் புள்ளையை அழைச்சிக்கிட்டு தனியாக பிச்சுக்கிட்டு போயிடுறா. அப்புறம் புள்ளையை தங்கிட்டேருந்து பிரிச்சுட்டு போயிட்டாளே பிரிச்சுட்டு போயிட்டாளேன்னு கத்துறீங்க. இது எதுக்கு?
எதுக்கு அனாவசியமான பேச்சு? அம்மா நீங்கள் சும்மா இருங்க. அப்பா நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்குறேன், எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும்பா.
இப்படி கேட்டால் நான் நேராக நாயுடு கிட்ட போய் பொண்ணு கேட்க மாட்டேன். ஏன்னா நானும் நாயுடுவும் அந்த காலத்துலேருந்தே நண்பர்கள். நண்பர்களாக இருக்கும்போதே சொல்லியிருக்கோம், வெறுமனே நண்பர்களாக இருந்தால் போகாது, நாம் சம்பந்திகள் ஆகணும்னு.
அப்படியா?
ஆ
அப்ப சரி, நம்ம பையன் பாபுவுக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா கொண்டு வாங்க. என்ன?
அந்த காலத்தில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்ட இப்படி சொல்லாமல் போயிட்டாளே.
கல்யாணி.
அடடா, வாங்க மெட்ராஸ் வாலா.
என்னது மெட்ராஸ் வாலாவா? அப்போ நீ ஹைதராபாத் வாலியா?
ம்,
சரி, அம்மா பிள்ளைய எப்படி இருக்கீங்க?
அதை ஏன் கேட்குறீங்க? நீங்கள் போனதுலேருந்து அப்பாவை பார்க்கணுன்னு ஒரே அடம். மெட்ராஸ் என்ன பரண மேலையா இருக்கு? இந்தாப்பா உங்கள் அப்பாவை பார்த்துக்கோன்னு தூக்கி காட்ட.
பையனுக்கு அப்பா மேலே அவ்வளோ ஆசைமா? அம்மாவுக்கு எப்படி?
அம்மாவுக்கும் அப்படிதான். என்ன பண்ணுறது, நீங்கள் தான் விட்டுட்டு விட்டுட்டு மெட்ராஸுக்கு போயிடுறீங்களே.
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னும் மாமனார் மாமியார் வீட்டு பக்கமே நான் போகல.
சரி சரி, புலம்பாத, சாப்பாடு எடுத்து வை.
இந்த குளிக்கிற பழக்கம்லாம் இல்லையா?
இந்த குளிக்கிறத விட சாப்பிட்ற பழக்கம் ஜாஸ்தி. பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை. குளிச்சுட்டு வந்தாதான் டிஃபனுன்னே சொல்லிட்டா. கல்யாணி, கல்யாணி, சீக்கிரம் வா.
வர வரேன்.
Chutney, sambar, very good very good, போடு போதும்.
ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே, அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு ஏதாவது சொன்னீங்களா?
ம், தரகர் வந்திருந்தார். கௌரிக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க.
அப்படியா?
ம்,
Very good very good. ஆமாம், உங்கள் அப்பா அம்மா உங்கள் கல்யாணத்தை பற்றி பேசுகிறதே இல்லையா?
பேசாமல் இருப்பாங்களா? பேசினாங்களே.
என்ன சொன்னீங்க?
எப்பயும் போல தட்டி கழிச்சுட்டு வந்துட்டேன்.
ம், பல நாள் மருமகள் ஒரு நாள் அகப்பட போறா, அப்போ முழிக்க போறீங்க.
இந்த பார், உனக்கு எங்கள் அப்பாவை பற்றியும் சொல்லியிருக்கேன், என் தங்கச்சிங்களை பற்றியும் சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க. உங்கள் அப்பாவுக்கு லவ் மேரேஜ்னா பிடிக்காது, அதுக்கு புள்ள நேர் எதிர், அதுவும் ஜாதி விட்டு ஜாதின்னா மனுஷர் ருத்ர தாண்டவம் ஆடுவார்.
அதுவும் ஐயராத்து பொண்ணுன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, மனுஷன் குதி குதின்னு குதிப்பார்.
சின்ன நாடுக்கு ரொம்ப தான் கிண்டல். நான் உங்க தங்கச்சிங்க கல்யாணம் மூடிட்டு வந்தா வாய் மூடிட்டு இருக்கேன்.
நான் கௌரி கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
சீக்கிரம் நடக்கட்டும். ஒவ்வொன்றா லைன் கிளியர் ஆனதானே எனக்கு வசதி. ஒரு விஷயத்த பார்த்தீங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் லைன் கிளியர் ஆகட்டும்னு காத்துட்டு இருப்பாங்க. நான் கல்யாணத்துக்கு அப்புறமும் லைன் கிளியர் ஆகட்டும்னு காத்துட்டு இருக்கேன். தலையெழுத்து. அம்மா, கௌரியை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னாச்சு அப்புறம்?
ஒரு இடம் வந்துச்சு, என்ன பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பேன்றாங்க.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதா? நீங்க என்ன சொன்னீங்க?
ஓ, நான்
ஏய், முழிக்கிறத பார்த்தா அவளையும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் முன்னாடி நிப்பீங்க போல இருக்கு.
செடியெல்லாம் செய்வேனா? நீ போதும் எனக்கு. எங்க இந்த பையன் ஆனந்த காணோம்?
ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
காஃபி நீங்க போட்டதா?
ஆமா.
அப்படியே நல்லா இருக்கு. நாயுடு, நான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன்.
ஆக மொத்தம் இன்னைக்கு என்ன செக்கப் பண்றதுக்கு நீ வரல,
அதை எப்படி கண்டுபிடிச்ச?
அம்மாவை கூட அழைச்சிட்டு வந்திருக்கிய.
பைத்தியக்காரன், இது அம்மா இல்லை, என் சம்சாரம்.
பதிவு கட்டவனே, ஜோக் எடுக்கிறதுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாம்.
அதுக்காக இந்த விசிட்டுக்கு சார்ஜ் பண்ணாம இருப்பேன்னு நினைக்காத, சார்ஜ் பண்ணிடுவேன்.
என்னம்மா அது கேட்டீங்களா அந்த அக்கிரமத்தை?
அவர் தொழில் விஷயத்துல நான் தலையிடுறது இல்ல.
Very good, made for each other.
ஒன்னையும் என்னையும் மாதிரி.
நானும் அலுமேலும் மாதிரி.
ஏடி, இவ எதுக்கு இப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா?
ஏன் வந்தா உனக்கு என்னம்மா?
இவளை கண்டாலே எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
ம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எதிராஜுக்கு இவளை பொண்ணு கேட்டு இவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். இவ அப்ப பொண்ணை கொடுக்க முடியாதுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டான்.
அம்மா, உன் புள்ள நாயுடுக்கும் அது வந்திருக்காங்களே அந்த அம்மாவுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. இந்த கல்யாணம் நடக்காதது நல்லதான். அவங்க தான் பொண்ணுக்கு ஒரு டாக்டரோ இல்ல இன்ஜினியரோ முடிவு பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்க.
ஆமா, பிடிச்சாங்களே ஒரு டாக்டர், சோழ கொல்ல பொம்மை மாதிரி. நம்ம எதிராஜுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன் நாங்க. அந்த குடும்பத்தோட நமக்கு எதுக்கு ஒட்டும் வருவோம்? இவ எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கா தெரியலையே.
தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? வந்த முக்கியமான விஷயத்தை சொல்லு.
எங்க பையன் பாபுவுக்கு உங்க பொண்ணு கௌரிய பார்க்கலான்னு வந்தோம்.
ஆமா
டேய், எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்ததுடா. இருந்தாலும் பொண்ணு வீட்டுக்காரங்க எப்படி முதல்ல வர்றது? புள்ள வீட்டுக்காரங்க தானே வரணும். அப்படி அப்படி போய் கௌரியோட ஜாதகத்தை எடுத்துட்டோம்.
என்ன அநியாயம், நம்ம கௌரிய அவ பையனுக்கு கேக்குற என்ன தைரியம் அவளுக்கு?
சும்மா இருமா, உன்கிட்டயே வந்து கேட்டாங்க, அன்னிக்கிட்ட தானே கேட்டாங்க.
கௌரி என் பேத்திடி,
பொண்ணு கேட்கறவங்க பொண்ணோட பாட்டி கிட்ட கேட்க மாட்டாங்க, பெத்தவங்கள தான் கேட்பாங்க. சும்மா புலம்பாத.
கேளு நாயுடு, இப்படித்தான் டான்சில்ஸ் ஆபரேஷன் பண்ணிக்கணும்னு ஒருத்தன் வந்தான்.
ஆ,
அவனை தூக்கி டேபிள்ல போட்டு டான்சில்ஸ் ஆபரேஷனை முடிச்சுட்டேன். ஆபரேஷன் முடிச்சப்புறம் எழுந்தவன் பெப்ப பெப்ப பெப்பேன்னா.
ஏன் அப்படி
அது வேற ஒன்றும் இல்லை, இந்த உள்நாக்கு அறுக்கிறதுக்கு பதிலாக ஒரிஜினல் நாக்கே அறுத்தெறிஞ்சிட்டேன்.
நாக் அவுட் பண்ணிட்டேன்? எந்த காலேஜிலடா மெடிக்கல் படிச்சேன்? அம்மாடி விட்டு அறுத்துட்டே இருப்பா. ஜாதகத்தை கொடு.
இந்தாங்க கௌரி ஜாதகம்.
டேய் ரங்கா, எனக்கும் இந்த ஜாதகம் ஜோசியத்துலலாம் நம்பிக்கை இருக்கு. பையனுடைய ஜாதகத்தையும் கொடுத்தீங்கன்னா ரெண்டுத்தையும் ஜோசியர்கிட்ட கொடுத்து பொருத்தம் பார்த்து பொருந்துச்சுன்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
உங்க பொண்ணு கௌரிக்கு எங்க பையனை நல்லா தெரியும், எங்க பையனுக்கும் உங்க பொண்ணை நல்லா தெரியும். மனப்பொருத்தம் இருந்துச்சுன்னா.
அது வேற ஒன்றும் இல்லை நாயுடு, என் மனைவிக்கு கௌரி எங்க வீட்டு மருமகளா வரணும்னு பேராசை. எனக்கும் தான்.
உங்க ஆசை நிறைவேறணும்னு பெருமாள் நினைச்சா அதை யாரால தடுக்க முடியும்?
என்னால தடுக்க முடியும்டா.